ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஈவினிங்க்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாமே அப்படின்னு செஞ்சிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் மரவள்ளி கிழங்கு வேக வைக்க போகிறேன். நல்லா கழுவி வச்சுட்டேன். இதை அப்படியே ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறேன். வந்து அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுக்கலாம். இந்த பக்கம் வந்து டீ போட்டுட்ருக்குறேன். வெள்ளிக்கிழங்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். பால் சூடு பண்ணியாச்சு. அதை வந்து காஃபி கலக்கணும். டீ போட்டுட்ருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ டீ குடிச்சிடலாம், அதுக்கப்புறம் சூப்பு குடிக்கலான்ட்டு டீ வச்சாச்சு. டீ வைக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்வீட் கார்னை வந்து அழகாக இதை வச்சு பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதை நம்ம சூப்பு கொஞ்சம் செய்ய போகிறோம். இன்னொரு டிஷ்ஷும் ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து மொத்தம் வந்து 3 ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. எல்லாம் உதுத்து இதில் அழகாக அப்படியே உதுத்துக்கிட்டேன். பருப்புலாம் தனியாக எடுத்தாச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்வீட் கார்ன் ஃப்ரை கொஞ்சம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன் சூப்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து சூப்புக்காக நான் அரைச்சிக்கிறேன். சூப்புன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே பருப்பு கொஞ்சம் போடணும். நான் கொஞ்சம் அப்படியே போட்டு லைட்டாக கொஞ்சம் அடிச்சுக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி அடித்து போடுறது எதுக்காகனா நல்லா திக்காக வரும், அதுக்காக தான் அடிச்சுக்கலாம். அது மாதிரி குடிக்கும் போதும் வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதில் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் ஃப்ரைக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பிரித்தாச்சு. இது வந்து ஃப்ரைக்கு, இது ரெண்டும் வந்து சூப்புக்காக. இதை அரைக்க போகிறேன், இதை அப்படியே போட போகிறேன். சூப்புக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஒன்றும் பாதியமாக அப்படியே அரைச்சிட்டேன். சும்மா ரொம்ப லைட்டாக தான் அரைச்சிருக்கிறேன். இதை வந்து இப்போ இந்த தண்ணியில் போட்டுடலாம். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இந்த முழு கானையும் வந்து சேர்த்துட்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். கார்ன்ஃப்ளோர் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து கரைச்சிக்கிட்டேன், அதையும் ஊற்றிடுறேன். ஏன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் முதல்ல ஊற்றிட்டோம்னா அதுவும் நல்லா வெந்துடும். எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா இப்போ கொதித்து கார்ன் வந்து வெந்துருட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஸ்வீட் கார்ன் சூப் வந்து நமக்கு ஒரு மாதிரி இனிப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்து தூக்கி கொடுக்கும் அந்த சுகர் சேர்க்கறதுனால. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மிளகு தூள் போட்டுக்கிறேன். நல்லா வெந்து வந்துருச்சு. சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து கொத்தமல்லி மிளகு போட்டு இறக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்பா செம்மையாக வெந்துருச்சு கிழங்கும். இந்த பக்கம் வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே டேஸ்ட் பண்ணோம், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையான ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான நம்ம அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி செம்மையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வந்து வீடியோ ரெகுலராகவும் போட முடியல, கொஞ்சம் லென்த் வீடியோவும் போட முடியல. சின்ன சின்ன வீடியோ தான் இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து வந்து கண்டிப்பாக சூப்பரான கண்டென்ட் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.